திருப்பத்தூரில் காங்கிரஸ் கட்சியினரை குஷிப்படுத்திய நகர வட்டார நிர்வாகிகள். முதல் முறையாக அனைத்து நிர்வாகிகளுக்கும் தீபாவளி பரிசு கிடைத்ததால் மகிழ்ச்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள காந்தி மாளிகை எனப்படும் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இனிப்புகள் மற்றும் புத்தாடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் பேரூராட்சி மற்றும் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சுமார் 200 நிர்வாகிகளுக்கு இந்த தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது. தீபாவளி பண்டிகையொட்டி பல்வேறு மாநில தேசிய கட்சியினர் தங்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகளை அழைத்து அவர்களுக்கு தீபாவளி பரிசாக புத்தாடைகள், இனிப்புகள், பலகாரங்கள், ரொக்கம் கொடுத்து நிர்வாகிகளை மகிழ்வித்து வருகின்றனர். ஆனால் காங்கிரஸ் கட்சியினரோ இதுவரை அப்படி ஒரு நிகழ்ச்சி உண்டா என ஆச்சரியத்துடன் கேட்கும் நிகழ்வாகவே இருந்தது. இந்நிலையில் நகர் தலைவர் சீனிவாசன், வடக்கு வட்டார தலைவர் பிரசாந்த் ஆகியோர் இணைந்து சென்ற ஆண்டு சிறிய அளவிலும் இந்த ஆண்டு சுமார் 200 கட்சி நிர்வாகிகளுக்கும் புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி காங்கிரஸ் கட்சியினரை குஷிப்படுத்தியுள்ளனர். இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இல்லை என காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மனமகிழ்ச்சியோடு வாங்கி தீபாவளி வாழ்த்துக்களுடன் நன்றிகளையும் தெரிவித்துச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் ஜெயச்சந்திரன், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் கார்த்திகை ராஜா, நகர சிறுபான்மையினர் தலைவர் நைனா முகமது, வட்டார துணைத் தலைவர் ரமேஷ், நகர நிர்வாகிகள் செல்வம், MKM Rafiq, Vaseegaran, Annamalai உட்பட நகர மற்றும் வடக்கு வட்டார நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
40 பாக்ஸ் எடுப்போம். 42. பையன் அண்ணே, உங்களுக்கு அண்ணே 42 ஏத்துப்பா. அதுல அந்த பாக்ஸ் ஃபுல்லா இருக்கு. உங்களோட என்னங்க? வாங்க. இது 48 சரியா இருக்கும். 42. அவருக்கு 42, அண்ணனுக்கு 40.
போய் படுத்தது 2:30 படுத்தோமா?
44பா.
எடுத்துக்கிட்டு இருக்காரா?
இப்போ 44.
44, 44.